வணக்கம் நண்பா, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சக்தி ஆன்மீகம். நான் உங்கள் சக்திதாசன். ஆன்மீக சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். உலகளவில் இருக்கும் ஒரே பெண் சிவலிங்கம் பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். தேவர்கள், ரிஷிகள், முனிவர்கள், அசுரர்கள் மற்றும் மனிதர்கள் போன்றோர்களால் உருவாக்கப்பட்ட பல்வேறு சிவலிங்கங்கள் குறித்த கேள்விப்பட்டிருப்போம். அத்துடன் அத்தகைய சிவலிங்கங்களை தரிசித்து வழிபாடு செய்திருக்கும் நிலையில் சிவலிங்கத்தின் பெண் சிவலிங்கம் என்பது எங்கே, எதற்காக இருக்கிறது என்று அதன் சுவாரஸ்யமான தகவலை பற்றி இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். காசிக்கு நிகரான ஸ்தலங்களான திருவையாறு, திருவெண்காடு, திருவிடைமருதூர், திருவா திருவாகாஞ்சியம், திருசாய்காடு மற்றும் திருமயிலாடுதுறை ஆகிய ஆறு சிவத்தலங்கள் கருதப்படுகின்றன. காவிரி கரையில் உள்ள இந்த ஸ்தலங்களில் மயிலாடுதுறை, மாயவரம், அப்புறம் வந்து மாயூரம் என்றழைக்கப்படும் திருமயிலாடுதுறை என்ற திருத்தலம் மிக பழமையான ஸ்தலமாகும். மயிலாடுதுறை மாயூர மாயூநாதர் அப் அபாயமங்கை அபாய மாம்பிகை கோயிலில்தான் இத்தகைய அதிசய பெண் சிவலிங்கம் உள்ளது. அதாவது மயிலாடுதுறையில் மாபுரநாதர் அபாயமங்கை அப்படின்ற கோவிலில் தான் இந்த அதிசய பெண் சிவலிங்கம் இருக்கிறது. ஓகேவா? முன்னொரு காலத்தில் அனவித்தியமங்கை என்ற பெண் பக்தருக்கு சிவபெருமான் இத்தலத்தில் முக்தி கொடுத்ததன் காரணமாக அம்மன் சன்னதி அருகே அவருக்கு தனி சன்னதி அளிக்கப்பட்டது. சிவத்தொண்டு செய்து வந்த பெண்ணை லிங்கத்தின் ஐக்கியமாக்கிய முக்கிய அந்த ஒரு முக்கிய பங்கு வந்து முக்தி வழங்கிய இறைவன் இத்தலத்தில் உள்ள அனைத்து தெய்வங்களையும் வழிபட்டு முடிந்த பின்பு உங்களையும் வழிபாடு செய்வார்கள் அப்படின்னு சிவபெருமான் வந்து சொன்னதாக சொல்லப்படுது. என்னை வழிபட்ட ப என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு எல்லாம் நம்ம கேட்கும் போது நீங்கள் கேட்குற வரத்தை வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் சொன்னதாக சொல்லப்படுது. இதையடுத்து லிங்கத்தின் ஐக்கியமான பெண் அடியாரான அனவித்தியமங்கை கௌரவிக்கும் விதத்தில் லிங்கத்தின் மீது இன்றும் புடவை சாத்தப்படுகிறது. அதன் காரணமாக இந்த லிங்கம் பெண் லிங்கம் என்று அழைக்கப்படுகிறது. இக்கோயிலில் உட்பிரகாரத்தில் சந்திரன், இந்திரன், சூரியன், ஸ்ரீ மகாவிஷ்ணு, பைரவமூர்த்தி ஆகியோர்களால் வணங்கப்பட்ட சிவலிங்கங்களுடன் அனவித்தியமங்கை என்ற பதினாறு சிவலிங்கங்கள் சுற்றி இருக்கும் வகையில் மாயுநாதர் எழுந்தருளியுள்ளார். அன்னை பார்வதி மயில் வடிவில் சிவபெருமானை வழிபடுவது மயிலாப்பூர் ஆகும். மயிலாடுதுறையும் இதுக்கு வந்து ஒரு சிறப்பான ஒரு விஷயம். இறைவன் ஆண் மயிலாகி கௌரி தாண்டவம் ஆடிய ஒரே ஸ்தலம் இதுதான். நந்திதேவர் தனது துணையோடு திருமண கோலத்தில் காட்சி தரும் அரிய ஸ்தலமும் இதுதான். ஐப்பசி மாதம் முழுவதும் நடைபெறும் துலா நீராடல் மற்றும் கார்த்திகை முதல் நாளில் முடவன் முழுக்கு நீராடல் மூலம் பாவம் போக்கும் அற்புதமான ஸ்தலமும் இதுதான். கந்தசஷ்டியின் போது முருகன் அம்பாளிடம் தான் வேல் வாங்குவது வழக்கம். அதனால் இத்தலத்தில் மட்டும் சிவபெருமானிடம் வேல் வாங்குவது சிறப்பாக கருதப்படுகிறது.
இங்கு தினமும் மாலையில் நடராஜருக்கு தான் முதல் பூஜை நடத்தப்படுகிறது. இக்கோயிலில் நடராஜ பெருமானுக்கு ஆண்டுதோறும் மயூரா நாட்டியஞ்சலி நடத்தப்படுகிறது. பௌர்ணமி அன்று இக்கோயிலை பதினாறு முறை வலம் வந்தால் திருவண்ணாமலையை கிரிவலம் செய்த ப பலன் வந்து நமக்கு கிடைக்கும். மயூராநாதர் கருவறை கருவறையொட்டி குதம்பை சித்தர் சிவசமாதி அமைந்துள்ளது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சின்ன சின்ன தமிழ் உச்சரிப்பு கொஞ்சம் தடங்களாக இருந்திருக்கும். ஏன்னா வந்து கொஞ்சம் ரொம்ப நாள் கழித்து நம்ம வீடியோ போடுறோம் இல்லையா, ஸோ அதனால் கொஞ்சம் தடங்களாயிடுச்சு. தடங்களுக்கு வருந்துகிறேன். ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிடும்னு நினைக்கிறேன். இதோட லொக்கேஷன் கிடச்சிச்சுன்னா நான் கண்டிப்பாக கீழே போடுறேன். மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன்.